திரு தமிழ்மணி, அதிமுக உடையவில்லை, சிதறவில்லை, 1,60,00,000 தொண்டர்கள், இதுதான் கிளை யதார்த்தமா யாருக்கு சொல்லக்கூடிய செய்தியா புரிஞ்சுக்கலாம்?
சார், ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன் குயிக்காக. உடையவில்லைங்கிறத நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
சிந்தி இருக்கிறது, சிதறி இருக்கிறது, அது இல்லைன்னு அவர் சொல்கிறார்.
ம்
சிந்தவும் உடையவில்லை, சிந்தவும் இல்லை, சிதறவும் இல்லை.
சிதறவும் இல்லை.
சிந்தி இருக்கு, சிதறி இருக்கு. ஓபிஎஸ், சசிகலா சிந்துவதும் சிதறியதும் நான் என்னுடைய கருத்து தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு விவசாயிக்கு தெரியும், எவ்வளவு பெரிய விவசாயியாக இருந்தாலும் நவீன விவசாயம் செய்தாலும் அறுத்து நெல்லை எடுத்துக்கிட்டு போகக்குள்ள கொஞ்சம் சிந்தாமல் சிதறாமல் எடுத்துக்கிட்டு போய் சேரவே முடியாது, சிதற சிந்த செய்யும். ஆனால் இவர் கலைஞருக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டது. கடந்த தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 முறை ஈவேகி சம்பத் அவர்கள் கட்சியை விட்டு போகிற போது கலைஞருக்கு அந்த நெருக்கடி ஏற்பட்டது, சமாளித்தார்.
ம்
பிறகு வைகோபால்சாமி கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட போது அல்லது வெளியே போகிற போது அவரும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சட்ட பிரச்சனையாகி கோர்ட்டு வரை சென்று சமாளித்தார்.
செங்குத்து பிளவுன்னு சொல்லப்பட்டது. அந்த பிளவு செங்குத்து பிளவுன்னு வேற அதை சொன்னாங்க அந்த காலகட்டத்தில்.
யார் அது சரி, அது உண்மை இல்லை. அதான் பெரிய
இல்லை, நீங்க ஒரு சந்தேகத்தை கேட்குறேன். ஈவேகி சம்பத் சொன்னீங்கல்ல, அது வந்து அண்ணா காலத்துல தானே அவர் வெளியேறினாரு?
கலைஞருக்கும் அவருக்கும் தான் பிரச்சனை வந்துச்சு. கரெக்ட் தான்.
ம்
எதிர்கட்சியாக இருக்கக்குள்ள என்ன சொல்ல போனால் நீங்கள் திமுக ஆளுங்கட்சியாகவே ஆகலை.
ம்
ஆனால் பிரச்சனை என்பது அவர் திமுக விட்டு வெளியே செல்ல காரணமே கலைஞர் தான். வேறு பல எக்ஸ்சேஞ்ச் இருந்துச்சு, அது இப்போ நமக்கு கடந்து போக வேண்டிய அவசியத்தில் நம்ம நேரம் இன்மையால்.
ஓகே, ரைட், சரி.
ஆனால் இந்த இரண்டையும் ஒரு நேரத்தில் சமாளித்தவர் இவர்
யாரு?
இபிஎஸ்.
இல்லை, எனக்கு சந்தேகமா இருக்கு. சிந்தவும் இல்லை சிதறவும் இல்லை, அப்படியான வேல்யூ நீங்க அவங்களுக்கு கொடுக்க விரும்பல. ஆனா நீங்க ஈவேகி சம்பத்தையும் வைகோவையும் ஒப்பிட்டு அதை போன்ற நிலையை சமாளித்தவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றது முரண் இல்லையா?
அதை போன்ற இல்லை அவருக்கு தனித்தனியாக வந்துச்சு. இப்போ நீங்களே சொன்னீங்க எதிர்கட்சியாக இருக்கக்குள்ள அண்ணா கரெக்ட், இது இவர் இருக்கக்குள்ள கலைஞர் தலைவராக இருக்கக்குள்ள வேறுபட்ட காலங்களில் வந்துச்சு.
சரி, ஆமா. ம்
வேற இது இரண்டு பிரச்சனைகளும் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட வந்தது.
ம்
திருமதி சசிகலா, ஓபிஎஸ் வேறு எல்லாம்
நீங்க தான் அது சிதறின அளவுக்கு தானே வேல்யூ கொடுக்குறீங்க சார், உடையிற அளவுக்கு வேல்யூ கொடுக்கலையே.
உடையல, பிரச்சனை வந்துச்சு, சமாளிச்சிட்டார், உடையாம பார்த்துக்கிட்டார் அப்படிங்கிறத சார் சின்ன வாங்கிட்டார் அவர்.
ம்
அதை எதிர்த்து இவங்களை கட்சியை விட்டு வெற்றிகரமாக வெளியே அனுப்பிச்சிட்டாரு எல்லாரையும். எந்த கோர்ட்லேயும் எங்கேயும் 8 மாதம் கழிச்சு தான் கோர்ட்டுக்கே போனாங்க, ஸ்டே கிடையாது. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாளில் தீர்ப்பு வந்துடும் அப்பீலும், அதுவும் 100க்கு 99% அவங்களுக்கு சாதகமாக இருக்காது.
ம் ம்
எனவே உடையவில்லை என்கிற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
சிந்தி இருக்கிறது, சிதறிருக்கிறது, இருக்கத்தான் செய்யும்.
ம் சரி, இப்போ இந்த ஆகஸ்ட் மாநாடு அவருக்கு எவ்வளோ ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடும்? ஏன்னா மதுரையில் நடத்துறாரு, இன்னும் உடச்சு பேசுனா தென் மாவட்டங்கள் அவருக்கான வாய்ப்புகள் இல்லை, அதற்கான சூழல் இல்லைன்னு சொல்றாங்க. அவரே மறுபடியும் சொல்றார் திரு எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவில் வெற்றிடம் இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அதை வலிந்து ரொம்ப அழுத்தி சொல்றாரு. அதற்கான வினையை எப்படி பார்க்கலாம்?
உங்களுக்கு தெரியும், மதுரையை விட தேனி அவருக்கு எதிர்ப்பு அதிகம் உள்ள இடம்.
ம்
ஒரு குறிப்பிட்ட பேரெல்லாம் வேணாம் நமக்கு, முடிஞ்ச வரைக்கும்.
ஓபிஎஸ்ஸின் சொந்த மாவட்டம் சொல்லுங்க, பரவாயில்ல சார்.
ஆமாம் ஆமாம் உண்மை, சரி சரி சரி. அதில் எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சுன்னு இந்த இடத்துல உட்காந்து இந்த டிவியில் தான் நான் பார்த்தேன். எனவே தேனியிலேயே ஒரு கூட்டம் அவரால் கூட்டி காமிக்க முடியும்னு சொன்னால் ஓபிஎஸ் உடைய சொந்த பகுதியில் மதுரையில் அவங்க அதை சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு தான் மதுரைக்கு போகிறாங்க.
சேலத்தில் ஓபிஎஸ் சேலஞ்சா எடுத்து பண்ண மாட்டாரா?
வரட்டும், பார்ப்போம். திருச்சியில் பார்த்துட்டோம்.
ம் ம்
நீங்கள் தான் அன்றைக்கி என்ன கேள்வி கேட்டீங்க. நான் சொன்னேன் ஏதோ ஜி ஸ்கொயரோ எஸ் ஸ்கொயரோ சொன்னாங்க.
ம் ஜி கார்னர் மைதானம்.
கெப்பாசிட்டி 5 லட்சம், ஜி காரர் 1.5 லட்சம் பேர் கூட வரல.
ம் ம்
இன்ஃபேக்ட் 65,000 பேர் டாக்டர் காந்தராஜ் சொன்னார். நானா உள்ள சார் 1.5 லட்சம் இருக்குன்னு சொன்னேன்.
ம் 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 ம்
இதுதான் யதார்த்தம். இவர் 1.6 குரோர் சொல்கிறார்.
ம்
நான் அவருக்கும் சொன்னேன், சார் ஒரு வெப்சைட்டில் ஓல்டு மெம்பர்ஷிப் நம்பரோட பேர் அட்ரஸும் போடுங்க, எத்தனை பேர் வந்தாங்கன்னுட்டு.
ம்
இங்கே தான் சொன்னேன். அதையும் நான் இவரையும் நாளைக்கு யார் வேணால் கேட்கலாம், சார் இந்த 1.6 crores உங்கள் வெப்சைட்டில் போடுங்க சார், நாங்கள் உங்களை சீரியஸாக எடுத்துக்கோ நம்புவோம். அந்த கேட்குற உரிமை நமக்கு இருக்குது, காமிக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது.
சரி, பார்க்கலாம் தொடர்ந்து.